ஈரோடு மாவட்டம் ஈரோடு நகரத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அவல் பூந்துருத்தி அப்படின்னு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்துல தான் அறச்சலூர் அப்படின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர் இருக்கு. இந்த ஊர் தான் உலகத்திலேயே இசைக்கான ஒரு கல்வெட்டு இருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த அறச்சலூருக்கு மேற்கு பக்கமா நாகமலை அப்படின்ற ஒரு நீண்ட ஒரு மலை இருக்கு. இந்த மலையில ஆண்டிப்பாறை அப்படின்ற இடம், அங்க பாத்தீங்கன்னா பாண்டவர் குழி என்று சொல்லப்படுற ஒரு பகுதி. அதுலதான் சமண படுகைகளும் உலகத்திலேயே முதல் இசைக்கான கல்வெட்டையும் நம்ம பார்க்க முடியும். அது வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டு. ஏன்னா சமண துறவிகள் வாழ்ந்த அந்த பகுதியில படுகைகளும் அந்த படுகைக்கு மேல இந்த இசை கல்வெட்டை யாரு வெட்டி வைத்தது என்ற செய்தியும் உள்ள ஒரு முக்கியமான கல்வெட்டு. வாங்க அந்த கல்வெட்டை பார்க்கலாம்.
இந்த அறச்சலூரில் நாகமலை அப்படின்ற மலை சொன்னோம். இந்த மலையில் பாண்டவர் குழி என்று சொல்லப்படுற இந்த குகையில், இயற்கையாக அமைந்த குகையில் தான் பார்த்தீங்கன்னா தேய்ந்த நிலையில் சமண படுக்கைகளும், இந்த படுக்கைக்கு மேலாக இந்த இசை கல்வெட்டும் காணப்படுறதை நம்ம பார்க்குறோம். இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டு. இதுதான் இசைக்கான முதல் கல்வெட்டாக உலகத்தே இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லப்படுது. அப்படியான ஒரு கல்வெட்டை தான் ரொம்ப காட்டு வழி பாதையில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு குழுவாக வந்தோம். இந்த பயணத்தில் முதல் முறை வந்து ஒரு மலைக்கு ஏறும்பொழுது நம்மளை பார்க்க முடியல. அடுத்ததாக தொலைபேசி மூலமாக கேட்டு கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக வந்து பார்த்துருக்கோம். உள்ளபடி இதை பார்க்கறதுக்கு ரொம்ப சிரமமான வழிகள் தான். காட்டு பாதைகள், சரியான பாதைகள் இல்லாமல் காட்டு பாதையும் முள்செடிகளும் நிறைந்த ஒரு பகுதியில் இருக்குது. இது உள்ளபடியே காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டை பார்த்தீங்கன்னா இசையை வந்து எப்படி இசைக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இவருடைய காலத்தை வந்து ஆய்வாளர்கள் வந்து இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் இதை வந்து கண்டுபிடிச்சதாக சொல்கிறாங்க. குறிப்பாக மயிலசினி வேங்கடசாமி, அப்புறம் பார்த்தா புலவர் சே ராசு, ஸ்ரீபால், சென்னியப்பன் போன்றவர்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சுதேசி மித்திரன் இதழில் வந்து முத முதல் வெளியிட்டிருக்காங்க. அது முதல் தான் உலகத்துக்கே இந்த கல்வெட்டு தெரியப்படுது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இசையை நம்ம சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு வரிசையில் வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்து வரிகள் இருக்குது. இதில் முதல் வரியில் பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமாகவும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மேலிருந்து கீழாகவும் அதையே வந்து இசையை கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமானது. கல்வெட்டு கொஞ்சம் அங்கங்கேயும் தேய்ந்து போன நிலை இருப்பதை பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா தா தை தா தை தா, இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா தா தை தா தை தா அப்படி வருது. அப்போ வளரும் வளமிருந்து இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழமாகவும் ஒரே விதமான இதை பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த இசை ஒலிப்பதை பார்க்குறோம். அது சிலப்பதிகார உரை. அதில் வந்து அது வந்து அடியார்க்கு நல்லார் உரையில் வந்து இந்த இசையை பற்றிய பல குறிப்புகள் வருது. அதில் வட்டப்பாலை, சதுரப்பாலை என்ற இரு வகையான இசைகள் பற்றி குறிப்பு வருது. இதில் பார்த்தீங்கன்னா சதுரப்பாறை என்று ஆய்வாளர்கள் சொல்லப்படுது. ஏன்னா சதுரமாக அந்த அவர்கள் வந்து இந்த இதை எழுதியிருக்காங்க. எனவே இது சதுர பாலை என்று சொல்லப்படுது. அந்த வகையில் இசை வந்து எப்படி இசைக்க வேண்டும் என்பதை சொல்லுகிற கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிற ஒரு கல்வெட்டு தான் இது. இது கிட்டத்தட்ட ஐரா ஐராவதம் மகாதேவன் மிக தெளிவாக அவங்க படிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தா தை தா தை தா தை தா தே தா தை தா தே தை தே தா தை தா தே தா தை தா தை தா தை தா அப்படின்ற அந்த அது இசைக்கான இசை வந்து வெளிக்காட்டுகிற அமைப்புல தான் இந்த கல்வெட்டு விட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே சங்க காலத்துல தமிழர்கள் இசையோடும் இசை கருவிகளோடும் எப்படி வந்து தொடர்பாக இருந்தாங்க அப்படின்றத இந்த கல்வெட்டு மூலமா தெரிஞ்சுக்கிறோம். உள்ளபடியே வந்து தமிழ்நாட்டுல அது தமிழ் தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு கல்வெட்டா இது அமைப்படுது. அதுவும் சமண துறவிகள் வாழ்ந்த இந்த மலையிலேயே வெட்டப்பட்டிருப்பது மிக சிறப்பானது ஒன்றாக இருக்கு. பெரும்பாலும் சமண துறவிகள் தங்கிய மலையில அவர்கள் செய்த மருத்துவ தானம், கல்வி தானம் போன்றவற்றை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாம வந்து படுக்கையை பற்றிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் தாண்டி இசையும் வந்து இங்க இருந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா கல்வியில சிறந்திருக்காங்க. அந்த கல்வி கூட சமய கல்வியா இருந்து பார்த்து பார்த்திருக்கோம். ஆனா இங்க இருந்த அந்த சமண துறவிகள் தங்கிய இந்த ஆண்டிப்பாறை மலையில இசையை சொல்லுகிற ஒரு பதிவையும் நம்ம பார்க்க முடியும். இதை யாரு புனர்வித்தது, அதை இதை சேர்த்து எழுதியது என்பதையும் பக்கத்துல அந்த படுக்கை மேல உள்ள கல்வெட்டை நம்ம பார்க்க முடியும். வாங்க பார்க்கலாம். முன்னாடி பார்த்தோம், பக்கத்துல வந்து இந்த கல்வெட்டுக்கு இடதுபுறமாக இந்த தாத்தை என்கிற அந்த இசை கல்வெட்டை நம்ம பார்த்தோம். அதுக்கு பக்கத்திலே இதை யார் வந்து செஞ்சு கொடுத்தது, யார் வந்து தொகுத்தது அப்படின்ற செய்தி வந்து கல்வெட்டா வெட்டியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான கல்வெட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இதோட எழுத்து அமதி வந்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டு என்று ஆய்வாளர் சொல்லப்படுறாங்க. அப்படியானால் அது சிலப்பதிகாரத்தை சேர்ந்து என்றும் சொல்லப்படுது. மிக சிறப்பானது. இங்க பாத்தீங்கன்னா ஏ அப்படி சொல்றாங்க. இங்க இந்த அந்த கல்வெட்டு பாத்தீங்கன்னா தமிழி எழுத்திலிருந்து வட்டெழுத்தாக வளர்ச்சி பெறுகிற காலத்தை மிக தெளிவா இந்த எழுத்து மூலமா தெரியுது. இது ரெண்டாம் நூற்றாண்டுலேயே ஏற்பட்டிருக்கிறது. இந்த அது கிபி ரெண்டுல, அது பொது ஆண்டு ரெண்டாம் நூற்றாண்டு சொல்லுவோம். எழுத்து புனர்வித்தான் மசி வண்ணக்கன் தேவன் சாத்தன். அப்ப அந்த எழுத்துக்களை புணர்தல் அப்படின்னா தொகுத்தல் என்று ஆய்வாளர் சொல்றாங்க. ஆக இந்த எழுத்துக்கள் எல்லாம் தொகுத்து இதை புணர்வித்தான், அதாவது இதை வந்து தொகுத்து அளித்தான் யார் அப்படின்னா மசி வண்ணக்கன் தேவன் சாத்தன். சில பேர் மசி என்பதை மசிய என்றும் படிச்சிருக்காங்க. ஆக மசி வண்ணக்கன் தேவன் சாத்தன் அப்படின்றது தான் எழுத்துக்களை எல்லாம் தொகுத்து அவனும் கல்வெட்டை வெட்டியிருக்கான். எனவே மிக தெளிவாக தெரியுது எழுத்து புணர்தல். பல இலக்கியங்களை வந்து புணர்தல் என்பது சேர்த்தல் தொகுத்தல் என்றெல்லாம் சொல்றாங்க. அப்ப எழுத்து புணருத்தான் என்பதை இந்த புணர்தல் என்பதை புணருத்தான் என்று இவங்க சுருக்கி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த எழுத்துக்களை சேர்த்து தொகுத்து வணங்கியவன் மசி வண்ணக்கன் தேவன் சாத்தன் என்பவன் தான் கொடுத்துருக்கான். அப்போ உள்ளபடியே பார்த்தீங்கன்னா கிபி ரெண்டாம் நூற்றாண்டு என்றால் இன்னைக்கு சற்றேறக்குறைய ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி அது சங்கம் அருவி காலத்துல, குறிப்பாக சிலப்பதிகாரம் என்று சொல்லப்படுது. அந்த காலத்திலேயே இந்த சமண துறவிகள் வாழ்ந்த இந்த காட்டு பகுதியான இந்த மலையினுடைய குகையில இந்த இசைக்கான தாளத்தை, இசை எப்படி ஒலிப்பது, அது இசை எப்படி நாம் சொல்வது என்ற அடிப்படையில் இசைக்கான ஒரு இசை மொழியை ஒளியை தரக்கூடிய அந்த எழுத்துக்களை எழுதி வச்சிருக்காங்க. உள்ளபடியே தமிழக தமிழ்நா தமிழகத்திற்கும் ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு அமையுது. குறிப்பாக இந்த அறச்சலூர் வந்து பார்த்தீங்கன்னா சேர நாட்டுடைய பகுதியாக இருந்திருக்கிறது. எனவே சேர அரசருடைய ஆட்சி காலத்திலே தான் இந்த கல்வெட்டு வெட்டியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. இந்த அருகாமையில் கரூர் என்ற பகுதியும் இருக்குது. அது இல்லாமல் புகழூர் என்ற இடத்துலையும் இந்த மூத்த அமணன் ஒரு சமண துறைக்காக மூத்த அமணன் என்ற பெயருடைய மூன்று தலைமுறைகளாக வருவதையும் அவர் இளங்கோ அர்ப்பித்த கல் என்ற செய்தியும் அங்கே பார்க்க முடியும். ஏன்னா அந்த வகையில் சங்க காலத்தை சேர அரசர்கள் ஆட்சி செய்த காலத்தில் இந்த சமணத்துறைகள் தங்கியிருக்காங்க. அப்படி தங்கிய இந்த மலை குகையில தான் இந்த வண்ணக்கன் தேவன் சாத்தன் அப்படின்றவன் இந்த இசைக்கான கல்வெட்டை வெட்டி கொடுத்துருக்கான் அப்படின்றத கல்வெட்டுகளையும் மிக தெளிவாக குறிப்பு எழுதியிருக்காங்க. இது இல்லாமல் இந்த கல்வெட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேய்ந்த நிலையில அங்கேயும் ஒரு இசை கல்வெட்டை பார்க்க முடியும். அங்கே வந்து கை என்ற இதெல்லாம் பார்க்க முடியும். நம்முடைய பார்த்தோம் தாத்தை தாத்தை அப்படின்னு. அங்கே பார்த்தா தாத்தையோட கை தா தே அப்படிலாம் அந்த கை என்ற இதையும் ஒளியையும் அங்கே பார்க்க முடியும். இப்படி ரெண்டு பக்கத்துலேயும் இந்த இசையான இசை கல்வெட்டையும் நடுமையத்தில் இதை யார் வந்து புனரமைத்து என்பதையும் மிக தெளிவாக சொல்கிற கல்வெட்டு. தமிழக வரலாற்று மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே இசைக்கான முதல் கல்வெட்டா இது ஆய்வாளர்கள் சொல்வதை நம்ம பார்க்க முடியும். இது ரொம்ப ஆச்சரியமானது. இதை வந்து பார்ப்பதற்கே நாங்கள் பெரிய அளவில் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். அதனால் வாய்ப்பு உள்ளவர்கள் உள்ளபடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் எப்படி இசையில ஆர்வத்தோடு இருந்தார்கள் என்பதை நாம் புரிஞ்சிக்க முடியும். நன்றி, வணக்கம்.